வந்து பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கம், மேல்மருவத்தூர் இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா இதை தாண்டி தான் இருக்குது, சைட்டை தாண்டி தான் இருக்குது. அவங்களே வந்து seven double nine per square feet தராங்க. இவங்க செங்கல்பட்டுக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு ஜங்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைனுக்கே தராங்கன்றது ஒரு பெரிய விஷயம்.
சூப்பர். பட் கூட்டம் அலமுதுமே.
எஸ், மோதி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் போட்ட ஒரு ஃபோர் மந்த்ஸ்லேயே எழுபத்தஞ்சுக்கும் மேலே பிளாட் வந்து ரிஜிஸ்டரே பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு நாற்பது அடி நீங்கள் தோண்டிங்கனாலே, தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபீட்ல நீங்கள் போனீங்கனாலே உங்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்கும்.
Okay okay
சரிங்களா?
okay okay.
அது மட்டும் இல்லாமல் த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்குது.
ம் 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 ம்
சரிங்களா? சைட்டு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. அதாவது இன்னொரு விஷயம், நீட்டாக இருக்குது.
எஸ், இப்போ டோட்டல் நீங்கள் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ, ஒரு ஸ்கொயர் ஃபீட் இங்கே ஃபைவ் டபுள் நைன் தான். நீங்கள் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ, for example six hundred square feet நான் இங்கே வாங்குறேன் அப்படின்னா எனக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கிட்ட வரும்.
ஓகே. ம் ம் ஓகே ஓகே.
அதில் வந்து ஆஃப் ஆஃப் the amount நம்ம பே பண்ணால் போதும்.
ஒன்று முப்பது.
ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம பேரில் ரெஜிஸ்டர் ஆயிரும்.
Okay
register பண்ணி நம்மகிட்ட காப்பி, ஜெராக்ஸ் காப்பி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து மினிமம் டூ தௌசண்ட்லேருந்து நீங்கள் இஎம்ஐயாக பே பண்ணுற மாதிரி அந்த ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வா கார்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்டும் பண்ணி தராங்க.
ஓகே.
அந்த ப்ரைஸிங் சொன்னால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நைன் லேக்ல பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் வீடு வந்து அழகாக கட்டி தராங்க.
Hi friends, welcome to Yummy Vlogs. அதாவது பொதுவாக நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட்டபுளில் எனக்கு land கிடைக்குமா, எந்த இடத்துல கிடைக்கும், எனக்கு வந்து ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கணும். ஏன்னா வந்து நாங்கள் நிறைய நிறையா வந்து இருப்பீங்க. அதாவது luxury, high budget, low budget, mid range, இது மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு வீடியோ, முக்கியமான ஒரு ஆளை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ப்ரோ வாங்க, எப்படி இருக்கிறீங்க?
ஹாய் ஹாய், நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஹாய்.
ஏதாவது முக்கியமான ஆளு நீங்களே, நம்ம தானா?
நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் நம்ம தான்
ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குமரவேல். சொல்லுங்க தலைவா, எப்படி இருக்கீங்க?
பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து நம்ம கைட் பண்ணி கொண்டு போக போகிறாரு. ஆக்சுவலாக எல்லா விஷயமும் இவருக்கு தெரியும். விஷயத்தை நான் ஆரம்பத்தில் கேட்டேன், இருந்தாலும் இவர் வாயாலே சொல்லணும் அப்படின்னு தான் வந்து நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ எஸ், இந்த ஆமாம் கரெக்டு.
இப்போது லோ பட்ஜெட் எனக்கு சொன்னதே வந்து அப்படி தான் சொன்னாங்க. ஆக்சுவலாக எந்த அளவுக்கு அது பட்ஜெட் இருக்குது?
பட்ஜெட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன்லேயே இவங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் தராங்க.
ஐநூற்றி
ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலே தராங்க.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
அதுதான் ஒரு அதிசயம். அதுவும் செங்கல்பட்டில்.
ஒரு மொபைல் கூட வராது இந்த காலத்தில், இல்லையா?
எஸ், அதுவும் செங்கல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு அந்த உத்திரமேரூர் ரோட்டில் நெல்வாயில் ஜங்ஷனில் இருக்குது நம்மளோட சைட்டு vishwa garden.
ஓகே ஓகே Okay.
இதில் மெயின் இவங்களோட ஒரு முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஃபைவ் டபுள் நைனுக்கே தராங்க.
ம் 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 அதாவது மொபைல் கூட வாங்க முடியாத விலையில நம்ம நிலம் வாங்கிட்டு போயிடலாம்.
எஸ் எஸ் லேண்டே தராங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கம், மேல்மருவத்தூர் இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா இதை தாண்டி தான் இருக்குது, சைட்டை தாண்டி தான் இருக்குது.
ஆமாம். ம்
அவங்களே வந்து seven double nine per square feet தராங்க. இவங்க செங்கல்பட்டுக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு ஜங்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைனுக்கே தராங்கன்றது ஒரு பெரிய விஷயம்.
சூப்பர். பட் கூட்டம் அலமுதுமே.
எஸ், மோதி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் போட்ட ஒரு ஃபோர் மந்த்ஸ்லேயே எழுபத்தஞ்சுக்கும் மேலே பிளாட் வந்து ரிஜிஸ்டரே பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஓகே, ஆக்சுவலாக இது எவ்வளோ ஏக்கரா, எவ்வளோ பிளாட்ஸ்?
இது வந்து டோட்டலாக வந்து ஃபைவ் அண்ட் ஆஃப் ஏக்கர்ஸ் இது.
Five and half acres. Okay. So
இதில் வந்து உங்களுக்கு ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம் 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 ஓகே. ஸோ இப்போது நான் ஒரு விஷயம், நான் ஒரு land வாங்க போகிறேன்னா அந்த இடத்துல நான் மெயினாக பார்க்குறது தண்ணி வருமா, மண் எப்படி, சாயில் எப்படி இருக்குது, அது போக வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நல்லா இருக்குமா, அது போக எனக்கு வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரணுமா, இல்லை வந்து நான் இங்கே வந்து தங்கணுமா, நான் அப்படி நான் வந்து தங்கினேன்னா பக்கத்தில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது, ஹாஸ்டலு, ஸ்கூல்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குன்னுலாம் எதிர்பார்ப்பேன்.
ம் எஸ், கண்டிப்பாக எல்லா கேள்விகள். ம்
அதெல்லாம் எப்படி பிரதர்?
கரெக்டான கேள்வி கேட்டீங்க. இதுதான் வந்து மக்களும் எதிர்பார்ப்பாங்க. வெளியில் அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளோபல் ஸ்கூல் இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, தென் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது.
ஓகே ஓகே
குழந்தைங்களோட படிப்புக்காக இந்த ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூல் முடிச்ச உடனே காலேஜ், இங்கே ரெண்டு ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, ரெண்டு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, சைட் இருக்குது, வெளியில் இருக்குது.
ம் பக்கத்துலேயே.
சரிங்களா?
ஓகே ஓகே ஓகே.
அது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா IT park இருக்குது.
ஓஹோ,
அவங்க அங்கேயே காலேஜ் படிச்சுட்டு மறுபடியும் பக்கத்துலேயே வேலைக்கு போய்க்கலாம்.
வேலைக்கு போய்க்கலாம்.
எஸ், அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே கோயில்லாம் நிறைய இருக்குது.
ஓகே ஓகே.
சரிங்களா? உங்கள் குழந்தைங்க நீங்கள் கல்யாணம் கூட பண்ணி வச்சிடலாம். நம்ம சைட்டை சுற்றி எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா?
அப்போ வந்து புக் பண்ணால் மட்டும் போதுன்றீங்க.
புக் பண்ணி ரெடி டு ஆக்குப்பையாக இருக்குது. நீங்கள் வந்து வீடை கட்டி பாலை காசி பசுமாடை உள்ளே கூட்டின்னு வந்தாலே போதும்.
ஓகே.
இப்போ சைட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். உங்களுக்கு சைட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டிலே வந்து நல்ல நல்ல தண்ணியும் உங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம்
ஒரு நாற்பது அடி நீங்கள் தோண்டிங்கனாலே தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபீட் நீங்கள் போனீங்கனாலே உங்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்கும்.
ஓகே ஓகே
சரிங்களா?
ஓகே ஓகே.
அது மட்டும் இல்லாமல் த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்குது.
ம் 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 ம்
சரிங்களா? சைட்டு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. அதாவது இன்னொரு விஷயம், நீட்டாக இருக்குது.
எஸ்
ஒருத்தர் வந்து நின்று பார்த்தாலுமே புரிஞ்சுக்கிற தன்மையில் இருக்குது சைட்டு இல்லையா?
எஸ், அது அது இன்னொரு மெயின்.
இதுதான் ரோடு, இதுதான் சைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடாக ஒய்டாக காட்டிக்கிறீங்க.
ம்
அது இல்லாமல் இந்த தெரு வச்சிங்க பார்த்தீங்களா, ஏழாவது தெரு, எட்டாவது தெரு, பன்னெண்டாவது தெரு, வேற லெவலு.
ஆமாம் ஆமாம், அது ஒரு மெயினான மேட்ருங்க. எல்லாமே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு ஸ்ட்ரீட் வைஸ் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா just three lakh sixty thousand rupees நீங்கள் வந்து பே பண்ணிங்கனாலே போதும்.
முன்பணம் கிடையாது, மொத்தமாகவே அவ்வளோதான்.
எஸ், மொத்தமாகவே சொல்கிறோம். அது நீங்கள் பே மெயின் மேட்ரு என்னன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வந்து இங்கே three lakh sixty thousand rupees தான் வந்து ஆகும். இதை நீங்கள் ஒரே பேமெண்ட்டாக நீங்கள் செட்டில் பண்ணிட்டீங்கன்னா உடனே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட்டை கையில் கொடுத்துருவாங்க.
ஓகே, பட்டா ஈஸி எல்லாமே அவ்வளோதான்.
பட்டா ஈஸி ஃப்ரீ.
இதுக்கு மேலே என்ன வேணும்?
நீங்கள் பட்டானாலே இப்போது அதுவும் சார்ஜஸ் தான் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா.
பட் ம் ம் ம்
இவங்க நீங்கள் அந்த பேமெண்ட்டை நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே போதும், பட்டாவும் ஈஸியாக இவங்க ஃப்ரீயாகவே பண்ணி தராங்க உங்களுக்கு.
சூப்பர். அது இல்லாமல் வந்து மெயினாக இந்த ஒரு விஷயம் சொல்லி ஆகணும், ஒரு ப்ராடான ரோட் பேஸ் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா?
எஸ், கண்டிப்பாக.
ஏன்னா வந்து ஒரு ரெண்டு காராவது இந்த பக்கம் போகணும், இந்த பக்கம் வரணும் இல்லையா?
ஆமாம், அந்த பக்கம் போகலாம். காரை வந்து ரெண்டு சைடுமே பார்க் பண்ணிட்டு நடுவில் கூட கார் போகலாம், அந்த மாதிரி இருக்கும்.
நடுவில் கூட கார் போகலாம். அந்த மாதிரி ரோட் பேஸு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அது போக இன்னொரு மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நிறைய பேர் நீங்களும் கேட்பீங்க, நானும் கேட்பேன், சரிப்பா நீங்கள் காட்டிட்டீங்க, ஒரு land இந்த அளவுக்கு சொல்லிட்டீங்க, இந்த ப்ரைஸ் சொல்லிட்டீங்க, பட் எங்கிட்ட இப்போ காசு இல்லையே, என்ன பண்ணுறது?
காசு இல்லை, ஓகே. இந்த விஷயத்தும் வந்து அவங்க முறியடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க vishwa garden.
எப்படி?
அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிளாட்டை வந்து இஎம்ஐல கூட தராங்க அவங்க.
ம்
உங்கள் டோட்டல் நீங்கள் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ, ஒரு ஸ்கொயர் ஃபீட் இங்கே ஃபைவ் டபுள் நைன் தான். நீங்கள் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ, for example six hundred square feet நான் இங்கே வாங்குறேன் அப்படின்னா எனக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கிட்ட வரும்.
ஓகே. ம் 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 ஓகே ஓகே
அதில் வந்து ஆஃப் ஆஃப் the amount நம்ம பே பண்ணால் போதும்.
ஒன்று முப் ம் ஓகே,
ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம பேரில் ரிஜிஸ்டர் ஆயிரும். ரிஜிஸ்டர் பண்ணி நம்மகிட்ட காப்பி ஜெராக்ஸ் காப்பி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து மினிமம் டூ தௌசண்ட்லேருந்து நீங்கள் இஎம்ஐயாக பே பண்ணுற மாதிரி அந்த ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க.
சூப்பருங்க.
நீங்கள் எல்லாத்தையும் முடிச்ச உடனே டாக்குமெண்ட்டை உங்கள் கையிலே கொடுத்துருவாங்க.
ரெண்டு ஆப்பிள் மொபைல் வாங்குற காசு தான்.
எஸ், அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பேங்க்லாம் போனீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எப்போவுமே வந்து இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. இங்கே வந்து ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்.
கண்டிப்பாக போடுவாங்க. சூப்பர்.
நீங்கள் அந்த land அமௌண்ட்டை மட்டும் பே பண்ணால் போதும்.
இதுதான் விஷயம்.
எஸ்,
ஓகேங்களா? ஸோ மெயினாக இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்களா ப்ரோ?
கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, ஒரு பாதி கிட்ட முடிஞ்சிருச்சு site. Seventy five plot வந்து ரிஜிஸ்டரே பண்ணி முடிச்சு டாக்குமெண்ட்டே வாங்கிட்டாங்க அவங்க.
Right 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 right. சரி, அப்போ இன்னொரு விஷயம் நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
ஆ
என்னென்னா, land ஓகே, எல்லாமே ஓகே, பட் நான் வெளியூர்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நான் இங்கே land வாங்குற வரணும் போது கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி நான் கேட்டுறேன்.
ம் ம்
கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அவங்ககிட்டயே ஆள் இருக்கா, இல்லை நம்ம தான் தனியாக கூட்டுன்னு பண்ணணுமா?
கேட்டது வந்து சூப்பரான ஒரு கேள்வி.
ம்
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வா கார்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்டும் பண்ணி தராங்க.
ஓகே,
அந்த ப்ரைஸிங் சொன்னால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நைன் லேக்கில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் வீடு வந்து அழகாக கட்டி தராங்க.
சூப்பர். அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் நைன் லேக்லேயே வந்து சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டு அருமையாக அந்த வீடை வந்து கட்டி தராங்க உங்களுக்கு.
ஓகே, அது அது நம்மளோட விருப்பம்.
மேற்கொண்டு கஸ்டமைஸ் பண்ணணும்னா நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஏன்னா எப்படி வேணாலும் நம்ம பண்ணுவோம் இல்லையா?
எஸ் எஸ் ஆமாம்.
சூப்பர்.
இப்போ வெளியிலேருந்து கூப்பிட்டு வரணும்னா மேபி நம்மளுக்கு அதுவுமே வந்து நிறைய சார்ஜஸ் ஆகும். நம்ம அவங்கள எங்கே தங்க வைக்கிறது, இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நிறைய இருக்கும், நிறைய செலவுகள் இருக்கும். ஆனால் விஸ்வா கார்டன்ல அப்படி கிடையாது. இவங்ககிட்டயுமே இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, இவங்ககிட்டயுமே சூப்பராக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய பர்சன்ஸ்லாம் இருக்காங்க.
ஓகே,
நைன் லேக்கில் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் சிங்கிள் பெட்ரூம் சூப்பராக கட்டி தருவாங்க.
இவ்வளவும் சொன்னார் பிரதர். இன்னொரு விஷயம் கேட்குறேன். அதாவது ஆக்சுவலாக ஒரு லேண்டை வாங்குறேன், ஒரு வீடு கட்டுறேன் அப்படின்னா பக்கத்தில் என்ன இருக்குது, குடியிருப்பு பகுதியில் இருக்கா, எனக்கு வந்து அங்கே சேஃபா சேஃப் இல்லையா, இதெல்லாம் நான் எதிர்பார்ப்பேன்.
கண்டிப்பாக.
அதெல்லாம் எப்படி?
எஸ், நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இப்போ எல்லாருமே வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பிளாட்டு கிட்ட சேல் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு இப்போ கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம் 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 ம்
நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு வீடு வந்து கட்டி எல்லாம் கொடுத்துன்னு இருக்காங்க இப்போ.
இதுதான் விஷயம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக contact பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் கூடிய விரைவில் நீங்கள் இதை வந்து புக் பண்ணி ஆகணும். என்ன காரணம்னா அதிகபட்சம் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம்னும் போது வேல்யூ ரைஸ் ஆகும்.
கண்டிப்பாக ரைஸ் ஆகும்.
அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, சொல்லிடுங்க.
ஏ ஆமாம் ஆமாம், விஸ்வா கார்டன் அதுக்கு பொறுப்பு இல்லை. ஃபைவ் டபுள் நைனில் கொடுக்கும்போதே நீங்கள் வாங்கிருங்க, அதுக்கு மேலே போச்சுன்னா விஸ்வா கார்டன் பொறுப்பு இல்லை.
land பார்க்க வரீங்க பிடிக்கிறீங்க அப்படின்னாலுமே அதுலேயும் ஒரு ஆஃபர் பண்ணி தராங்க. என்ன ப்ரோ?
எஸ், land பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆசை வந்துருச்சுனாலே, ஃபஸ்ட் நீங்கள் வாங்கணுன்ற ஐடியாவை தாண்டி உங்களுக்கு பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்துருச்சுனாலே நீங்கள் வந்து விஸ்வா கார்டன் வந்து contact பண்ணீங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி அவங்களே வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி உங்களை கூப்பிட்டு வந்து சைட் விசிட் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு ஃபுட்டுலேருந்து ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் முடிச்சுட்டு உங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு போய் விடுற வரைக்கும் எல்லாமே வந்து விஸ்வா கார்டனே கம்ப்ளீட்டாக வந்து பண்ணி தராங்க.
ஓகே, ஆனால் வந்தீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணாமல் போக மாட்டீங்க.
எஸ்,
இதுதான் விஷயம். ஓகேங்களா? ஏன்னா இந்த லோ பட்ஜெட், அதாவது பட்ஜெட்டபிள் அப்படின்றதுக்குள்ளே உள்ள என்ட்ராது அப்படின்னா பார்த்துக்குங்க. அப்போது ஒரு ஒரு இருபது பேர் வந்தாங்கன்னா புக் பண்ணிடுவாங்க இல்லையா?
கண்டிப்பாக ஒரு இருபது பேர் வந்தால் கண்டிப்பாக. இப்போ மெயின் மேட்டர் என்னன்னா, இப்போ ஒரு land வந்து நம்ம வாங்கலாம்னு ஐடியாவில் வரவங்க விஸ்வா கார்டனில் அந்த ஃபெசிலிட்டியை பார்த்துட்டு ஒரு லேண்டுக்கு ரெண்டு லேண்டாக கூட அவங்க பிளான் பண்ணுறாங்க.
ம் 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 ஆமாம், இப்போ எனக்கு பட்ஜெட் கிடைக்குது, நல்லா இருக்குது பாரு.
அது இன்னொரு ப்ளஸ் விஸ்வா கார்டனில்.
உங்களுக்கு மாண்டேஜ் ஆட் பண்ணாவே தெரியும், அவ்வளோ அழகாக இருக்கும் சொல்கிறது.
எஸ்
ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ரெண்டு இல்லை நாலு கூட நீங்கள் ஃப்யூச்சரில் பிளான் பண்ணலாம்.
எஸ் அது மட்டும் இல்லாமல் இவங்களோட அந்த இஎம்ஐ ஆஃபர் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்ன்றதுனால அதுலேயுமே எல்லாரும் லைக் பண்ணி அப்படியுமே பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
ம் Correct correct. இப்போது நம்ம இந்த மாதத்தில் வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா அது ஆடி மாதம்.
கண்டிப்பாக. ஆமாம்,
எல்லா பக்கம் ஆடினாவே ஆடி ஆஃபர், அதிரடி தள்ளுபடி, அது இதுன்ட்டு வருது, எல்லாமே வந்துடுது.
எஸ், ஹோம் அப்ளையன்சஸ்லேருந்து எல்லா இதுவுமே அப்படிதான்.
பட் நம்ம விஸ்வா கார்டனில் என்ன பண்ணி கொடுக்குறாங்க?
நம்ம விஸ்வா கார்டனில் சூப்பரான ஒரு ஆடி ஆஃபர் வச்சுருக்காங்க.
ம் ம்
என்ன விஷயம்னா, eight hundred rupees per square ஃபீட்டில் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் ரெண்டு பிளாட்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு பிளாட் வந்து six hundred square feet plot வந்து அப்சல்யூட்லி உங்களுக்கு free.
ஓகே. Oh, buy two plus one free, get one free.
Get one free. ஆமாம், வீட்டில் மூணு பசங்க இருக்காங்க, ரெண்டு பசங்களுக்கு land வாங்கி கொடுத்துட்டோமே, ஒருத்தனுக்கு land வாங்கி கொடுக்க முடியலன்னு ஃபீல் பண்ண தேவையில்ல.
Okay ஓகே.
ரெண்டு வாங்கினா இங்கே ஒன்று அப்சல்யூட்லி ஃப்ரீ.
வகையிலையும் நமக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்குது.
எஸ்,
ஒரு இல்லாதப்பட்டவங்க கூட land வாங்கணுன்றது தான் அந்த விஸ்வா கார்டனோட ஒரு இது இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ கண்டிப்பாக contact பண்ணிக்கங்க. எனவே இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you brother.
Thank you தலைவா.
நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியாது.
நம்மளும் அது அர்ஜென்ட்டாக போகிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
எங்கன்னு கேளுங்க, ஒரு land வாங்குதேன், அதான் விஸ்வா கார்டன்.
எங்கே? ரைட். ரெண்டு.